கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் வர்த்தக நடவடிக்கைகளை பாதுகாக்கும் வகையில் அரசாங்கம் சில வரிச் சலுகைகளை வழங்குவதாக அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்ட நடவடிக்கைகளினால் ஏற்பட்டிருக்கும் நெருக்கடிகளை சமாளிக்கும் வகையில் சில மாகாண வரிகளை ஆறு மாதங்களுக்கு தள்ளி வைக்கும் தீர்மானத்தை ஒன்டாரியோ அரசு அறிவித்துள்ளது. சில மாகாண நிர்வாக வரிகள், பீர், வைன் மற்றும் மதுபான வரி, பெட்ரோல் வரி ஆகியவை இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் ஒன்று முதல் அக்டோபர் ஒன்று வரை அறவீடு செய்யப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்களுக்கு சுமார் ஒன்பது பில்லியன் வரை பணப்புழக்க நிவாரணம் அளிக்கும். இது நிறுவனங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். அத்துடன் இது நிறுவனங்களுக்கு ஆறு மாதங்களுக்கு வட்டியில்லா கடனாக இருக்கும் என நிதியமைச்சர் பீட்டர் பெத்லன் பால்வி குறிப்பிட்டுள்ளார்.